பணியாற்றி கொண்டிருக்கின்ற கழக செயல் வீரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம். தலைவர் கலைஞர் யார், அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய உள்ளம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காகவே இங்கே ஒரு அருமையான நடன இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. வள்ளுவன் சொல்லே வேதம் என்ற அளவிலே வள்ளுவர் காட்டிய வாழ்க்கை முறையிலே நாம் வாழ வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையாக அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி தலைவர் கலைஞர் அவர்களின் குரோ குரலோவியத்திலிருந்து தொகுத்த ஒரு நிகழ்ச்சியாக அது இருந்தது. ஒரு மிகப்பெரிய தமிழர்கள் தங்கள் பண்பாடை பண்பாட்டை இழந்து ஒரு மிகப்பெரிய அவலத்துக்கு ஆளாகி இருந்த நேரத்தில்தான் தந்தை பெரியார் அவர்கள் மீண்டும் தமிழன் யார் என்பதை உணர்த்துவதற்காக தன்னுடைய பணியை தொடங்கினார். அவரை தொடர்ந்து அறிஞர் அண்ணா. தந்தை பெரியார் கொள்கைகளை வரையறுத்தார். அறிஞர் அண்ணா அவற்றையெல்லாம் மக்கள் மன்றத்துக்கு எடுத்துச் சென்றார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவைகளுக்கெல்லாம் சட்ட வடிவம் கொடுத்தார் என்பதுதான் நம்முடைய வரலாறு. யார் தமிழர்? நம்முடைய பண்பாடு என்ன? இந்த உலகத்திலேயே அனைவரும் சமம், மனிதனாக பிறந்த அனைவரும் சமம் என்ற அந்த ஒற்றை கொள்கையிலே வாழ்ந்த ஒரு சமுதாயம் இருக்கிறது என்றால் அது தமிழ் சமுதாயம்தான். உலகில் வேறு எந்த சமுதாயமும் அல்ல. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே மிகப்பெரிய பேரரசுகள் பண்பாட்டு ரீதியாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் கிரேக்க பேரரசு, ரோமாபுரி பேரரசு, இங்கே தமிழ் மன்னர்கள், அங்கே இஸ்லாமிய உள்ள எகிப்து உள்ளிட்ட பேரரசுகள் இருந்தன. இவையெல்லாம் இலக்கிய வளம் பொருந்தியவை, மக்களுடைய வாழ்வியலை வகுத்து தந்த அரசுகள். அதை போல அந்த மொழிகள் ஒரு ஆறு ஏழு மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள். அப்படி செம்மொழி என்று சொல்வதற்கு தகுதி என்னவென்றால் அந்த மொழி இரண்டாயிரம் ஆண்டுகள் புழக்கத்திலே இருக்க வேண்டும். அவைதான் செம்மொழி என்று வழங்கப்படும். அப்படி இரண்டாயிரம் ஆண்டுகள் புழக்கத்திலே இருந்த மொழிகள் என்று பார்த்தால் ஒரு ஆறு அல்லது ஏழு மொழி வரும். ஒன்று தமிழ், இன்னொன்று கிரேக்க மொழி, இன்னொன்று லத்தீன் மொழி, அரபு மொழி, ஹீப்ரு மொழி, வடமொழி, சீன மொழி ஓரளவுக்கு இருக்கும். இதில் நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் இந்த எல்லா மொழிகளிலும் இலக்கியங்கள் இருந்தன.
ஆனால் தமிழ் மொழியிலே மட்டும்தான் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு ஐம்பது பேர் பெண்பார் புலவர்கள் பாடல்கள் எழுதி பெண்களின் அறிவையும் மதித்த ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம் ஒன்றுதான். வேறு எந்த மொழியிலும் பெண்பார் புலவர்கள் கிடையாது, பெண் கவிஞர்கள் கிடையாது. ஒரு கவிஞர் பெண்பார் புலவர் இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் ஒரு போரையே நிறுத்திய வரலாறு தமிழகத்தில் மட்டும்தான் நான் பார்க்க முடியும் அந்த ஔவையாருடைய அந்த செயலை. வேறு எந்த மொழியிலும் பெண்களுக்கு உரிமை கிடையாது. காரணம், தமிழ் சமுதாயம் மனிதர்களை மனிதர்களாக பார்த்த சமுதாயம், மானுடம் போற்றுதும் என்று சொன்ன சமுதாயம். இத்தகைய சமுதாயத்திலே நாம் பிறந்து வேறு எங்கிருந்தோ வந்த பண்பாட்டின் காரணமாக நம்மை இழந்து நிற்கிறோமே என்கிற கோபம் தந்தை பெரியாருக்கு. அதை முழுதாக உள்ளுணர்ந்து அதை உள்வாங்கிக் கொண்டு செயல்பட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எந்த ஒரு தரப்பு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை முன்னேற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டவர் தலைவர் கலைஞர். அதே போல இங்கே மூன்று பெரும் மன்னர்கள் இருந்தார்கள். சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். இரண்டாயிரம் ஈராயிரம் ஆண்டுகளாக அவர்கள் இருந்தார்கள். சங்க வளர்த்த மதுரை அப்படி என்றால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழ்ச்சங்கம் நடத்திய மதுரை. இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் இந்த மூன்று மன்னர்கள் இருந்தார்கள் அல்லவா? இவர்கள் யாரும் பிறப்பால் சத்திரியராக பிறந்தவர்கள் அல்ல. வீரமும் விவேகமும் ஆற்றலும் உள்ளவர்கள் மன்னர்களானார்கள். ஆனால் வடக்கே அது நடக்காது. மராட்டிய பேரரசிலேயோ, மகத பேரரசிலேயோ, குப்த பேரரசிலேயோ, மௌரிய பேரரசிலேயோ உன் பிறப்பால் ஒருவன் சத்திரியனாக பிறந்தால்தான் மனு தர்மப்படி அவன் மன்னனாக முடியும். வீர சிவாஜி மராட்டியத்திலே மன்னராகுவதற்கு அவன் பிறப்பால் சத்திரியனில் இல்லை என்று ஒரு தடை வந்தது. இங்கே மனிதர்கள் சமமாக மதிக்கப்பட்டார்கள். அதைத்தான் வள்ளுவர் சொன்னார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று சொன்னார். எல்லா மனிதர்களும் பிறப்பால் சமம். அவர்களுடைய செயல், அவர்களுடைய அறிவாற்றல் அதிகமாக இருந்தால் அவர்களுடைய செயல் சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய வீரம் அதிகமாக இருந்தால் அவர்கள் படை தளபதிகளாக இருக்க முடியும். அது குறைவாக இருந்தால் படையிலே உறுப்பினராக இருக்க முடியும். இதுதான் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று. நான் கூட இந்த பகுதியிலே உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், இரண்டு பேரரசர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து, சிற்றரசர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து போராடியவர்கள். அவர்களுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது இது என்ன ஒரு இரண்டாயிரம் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நாம் எல்லாம் சமமாகத்தானே இருந்தோம் என்று தோன்றும்.
பூலித்தேவன் என்று ஒரு மன்னன், நெற்கட்டும் செவல் என்று திருநெல்வேலி பகுதியிலே உள்ள ஒரு நிலத்தை ஆண்டு வந்த மன்னன், வெள்ளையரை எதிர்த்து போராடிய முதல் தலைமுறை மன்னர்களில் அவரும் ஒருவர். அவருடைய படை தளபதி யார் என்று பார்த்தால் ஒண்டி வீரன் என்ற இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட பட்டியலிலே உள்ள ஒருவர். ஆனால் அன்றைக்கு தமிழர் பண்பாட்டின்படி அவர் படையின் தளபதியாக இருந்தார். காரணம், இங்கே சமத்துவம் நிலவியது, வேறு ஒன்று காரணம் இல்லை. தமிழர்கள் மானுடம் போற்றுதும் என்று வாழ்ந்தவர்கள். அதனாலே தான் நம்முடைய பண்பாடு இன்றைக்கு தேய்ந்து விட்டதை. இதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற போராட்டத்து களத்திலே தலைவர் கல் தந்தை பெரியார் இறங்கினார். முத்தமிழர் கலைஞர் அதை அதற்கு செயல் வடிவம் கொடுத்தார். அதுதான் அவருடைய பெருமை. ஒரு ஒரு முதலமைச்சர் எதை வேண்டுமானாலும் சொல்ல செய்யலாம், தொழிற்சாலைகள் பலவற்றை கொண்டு வரலாம், உணவு வழங்கலாம், காவல்துறையின் மூலம் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் யார், சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்கள் யார், சமுதாயத்திலே மற்றவர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் யார் என்பதை தேடி பிடித்து அவர்களையெல்லாம் மீட்டெடுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கும் திட்டங்களை யாரும் கேட்காமலேயே செய்தவர் தலைவர் கலைஞர். ஒரு பிறந்த நாளை நாம் எப்படி கொண்டாடுவோம்? நண்பர்களையெல்லாம் அழைத்து வீட்டிலே ஒரு கேக் வைத்து வெட்டி அனைவருக்கும் விருந்து போட்டு கொண்டாடுவோம். ஆனால் தலைவர் தன்னுடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாடினார்? அவருடைய ஒரு பிறந்த நாளை கை ரிக்ஷா இழுப்பவர்களுக்கு அந்த தொல்லையிலிருந்து மீட்டு சைக்கிள் ரிக்ஷா வழங்கி கொண்டாடினார். இன்னொரு பிறந்த நாளில் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு நிதி ஏற்படுத்தி அவர்களுக்கு வாழ்வு தர வேண்டும் என்று பாடுபட்டார். இன்னொரு பிறந்த நாளில் கண்ணொளி இழந்தவர்களுக்கு கண்ணொளி வழங்கும் முகாம் நடத்தி அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு, அவர்களுடைய நலனுக்கு பாடுபட்டார். இன்னொரு பிறந்த நாளில் தொழுநோயாளிகளை தேடி பிடித்து அவர்களுக்கு இல்லம் அமைத்து அவர்கள் சாலையிலே வீதிகளிலே கிடந்து கஷ்டப்படாமல் அவர்களுக்கு வாழ்வளித்து பாடுபட்டார். அதோடு மட்டுமா, அவருடைய பார்வையிலே இந்த சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டது என்று யாரையாவது பார்த்திருந்தால் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். மூன்றாம் பால் இனத்தவர் அவர்கள் என்ன மனுவா கொடுத்தார்கள்? அவர்கள் அரசாங்கத்திடம் எங்களுக்கு திட்டம் வழங்குங்கள் என்று சொல்லியா கேட்டார்கள்? இல்லை. அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், தெருவுகளிலே பிச்சை எடுக்கிறார்கள் என்பதை பார்த்தவுடன் தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு திட்டத்தை வழங்கி அவர்களையும் மனிதர்களாக மற்றவர்கள் மதிக்கும்படியாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு வழங்கி இன்றைக்கு காவல்துறையிலே கூட மூன்றாம் பால் இனத்தவர் நல்ல பொறுப்பிலே இருக்கும் நிலையை உருவாக்கினார் என்றால், அவர் மானுடம் போற்றுதும் என்ற அந்த ஒற்றை சிந்தனை, அந்த சிந்தனையை தன் மனதில் உள்வாங்கிக் கொண்டார். அதற்கு திருக்குறள் ஒரு அடிப்படை காரணமாக இருந்தது என்பதை தான் இன்றைய காட்சிகளிலே நாம் பார்த்தோம். உழைப்பு, உழைப்பு தான் மனிதனை முன்னேற்றும். மானுடம் அதுதான் மக்களை சமநிலைப்படுத்தும். அதே போல உழவு அதுதான் மனிதர்களை வாழ வைக்கும், அவர்களுக்கு மதிப்பு தேடித்தரும் என்றெல்லாம் எண்ணித்தான் முதல் முதலிலே அவர் ஆட்சிக்கு வந்த காலத்திலே விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கினார், அவர்களுடைய கடன்களையெல்லாம் ரத்து செய்தார் என்றால், வள்ளுவர் என்ன சொன்னாரோ, எந்த மக்கள் இந்த சமுதாயத்திற்கு உழைக்கிறார்கள் என்று அடையாளம் காட்டினாரோ அந்த மக்களுக்கெல்லாம் நன்மை செய்த ஒரு தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை அதனால்தான் இன்றைக்கு நாம் இந்த விழாவிலே இவ்வளவு மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு சமுதாயம் எப்படியோ வந்த, எங்கிருந்தோ வந்த சிந்தனைகளால் பாழ்பட்டு விடக்கூடாது. நம்முடைய சமுதாயம் பாழ்பட்டு இருக்கிறது. நம்முடைய சமுதாயத்திலே பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. நம்முடைய பத்தாம் நூற்றாண்டு வரை இந்த நாட்டிலே சாதி கிடையாது. நான் வரலாற்றை படித்தவரை பத்தாம் நூற்றாண்டு வரை மனிதர்கள் மனிதர்களாகத்தான் வாழ்ந்தார்கள். நான் குறிப்பிட்டது போல ஒரு ஒண்டி வீரன் படை தளபதியாக இருந்து அந்த ஒண்டி வீரன் படையிலே பலரும் பணியாற்றி இருக்கிறார்கள் என்றால் அங்கே சாதி பார்த்திருந்தால் ஐயோ ஒண்டி வீரன் வேலை செய்யணும் வேணாண்டா போடான்னு சொல்லியிருப்பான். ஆனால் அந்த படை மிக வீராவேசத்துடன் வெள்ளையர்களை எதிர்த்து போராடுவதற்கு அனைவரும் துணை நின்றார்கள். அங்கே சாதி இல்லை, மனிதனுடைய வீரம் தெரிந்தது, கடமை தெரிந்தது, வெள்ளையர்களை விரட்ட வேண்டும் என்ற அந்த உக்கிரம் தெரிந்தது, அந்த வேகம் தெரிந்ததே அன்றி சாதி எங்கே போனது என்று தெரியவில்லை. இதுதான் தமிழ் சமுதாயத்தின் பண்பாடு. இந்த பண்பாட்டை மீட்டெடுக்கும் இயக்கம்தான் திராவிட இயக்கம். இந்த பண்பாட்டின் கூறுகளுக்கு சட்ட வடிவம் கொடுத்து நடைமுறைப்படுத்திய மாபெரும் தலைவர் யார் என்றால் அது நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான். இல்லை, எனக்குள்ள இன்றைக்குள்ள மகிழ்ச்சி என்னவென்றால் அது கலைஞரோடு முடிந்து போகவில்லை, நானும் இருக்கிறேன், தொடர்ந்து இதை நிறைவேற்றுவேன், அதே பாதையிலே செல்வேன் என்று நம்முடைய தளபதி mk stalin அவர்கள் முதலமைச்சராக இருந்து அதற்கேற்ப திட்டங்களை கொண்டு வருகிறார் என்றால் திராவிட இயக்கத்திற்கு என்றைக்குமே வீழ்ச்சி வராது என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
நாம் எதற்காக இயக்கம் தொடங்கினோம், நாம் எதற்காக உழைத்தோம், யாருடைய நலனிலே அக்கறை கொண்டு நாம் போராடுகிறோம், யாருக்காக நாம் பணியாற்றுகிறோம் என்ற உணர்வு நமக்கு எல்லோரும் இருந்தால் போதும். நம்மை அசைக்கவோ வீழ்த்தவோ யாராலும் முடியாது, எத்தகைய சக்தி வந்தாலும் முடியாது என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர், யாரும் கேட்காமலே நன்மை செய்தவர். எங்கேயாவது ஒரு குழு இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்று அவர்கள் அவருக்கு தெரிந்தால் அதே சிந்தனையிலே வீட்டுக்கு வருவார். இவர்களுக்கு எத்தகைய திட்டத்தை கொடுத்து இவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருப்பார். திடீரென்று ஒரு நாள் அறிவிப்பு வரும், இந்த தரப்பினருக்கு இந்த சலுகையை செய்ய வேண்டும், இந்த அரசாங்கம் அவர்களுடைய அவர்களை முன்னேற்றுவதற்கான ஒரு திட்டத்தை கையில் எடுத்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எண்ணி அதை அறிவிப்பார். இப்படி ஒரு தலைவர் எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்கே பேசும்பொழுது பெண்ணுரிமை பற்றி பேசினார்கள். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொல்லும் பொழுது, அந்த காலத்திலே அம்பேத்கர் நினைத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தார் என்று சொன்னார். அதற்கு முன்னதாகவே அவர்கள் பொருளாதார தற்சார்பு நிலையை அடைவதற்காக மகளிர் திட்டம் ஒன்றை நிறைவேற்றி அவர்களுக்கு கடன் கொடுத்து அவர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அதற்கு பின்னர் அவர்களுக்கு குடும்ப சொத்திலே பங்கு கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தையும் நிறைவேற்றினார். அது அதை பார்க்கும் பொழுது எப்படி என்று யாருக்கும் தெரியாது. ஒரு தாய் தந்தையருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இரண்டு ஆண் குழந்தைகள் இருந்தால் அந்த பரம்பரை சொத்து அந்த ரெண்டு ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் போனால் அந்த பெண் குழந்தைகள் குழந்தைகளின் கதி என்ன ஆகும்? எனவே அவர்களுக்கும் அதில் பங்கு வேண்டும் என்று நினைத்து அந்த சட்டத்தை நிறைவேற்றினார். வேறு வழி இல்லாமல் ஒன்றிய அரசு, அன்றைக்கு அம்பேத்கர் சொன்ன பொழுது மறுத்த ஒன்றிய அரசு, தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த சட்டத்தை இந்த மாநிலத்திலே நிறைவேற்றியவுடன் வேறு வழி இல்லாமல் அகில இந்தியாவிலும் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்றால் அகில இந்தியாவிற்கும் வழிகாட்டியாக விளங்கியவர் தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா திட்டங்களும் அப்படித்தான். அவர் ஒன்றை செய்தால் அதை ஒன்றிய அரசு வேறு வழி இல்லாமல் நிறைவேற்றும். மகளிர் சுய உதவிக்குழு திட்டமும் அப்படித்தான். மற்ற மாநிலங்கள் பலவும் ஏற்றுக்கொண்டன. இந்திய அரசாங்கத்தில் இந்திய மக்களுக்கான, நம்முடைய மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுத்து சென்று அதை நிறைவேற்றி அதன் மூலம் இந்தியாவின் பார்வையை திருப்பியவர் தலைவர் கலைஞர். குடிசை மாற்று வாரியம் என்று ஒன்றை உருவாக்கினார். எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே.
அதற்கு பிறகு அந்த குடிசை மாற்று வாரிய வீடுகள் சென்னையிலே பல இடங்களிலே தொடங்கப்பட்ட போது ஒரு இடத்துக்கு அன்றைய அமைச்சராக இருந்த ஜெகஜீவன் ராம் வந்தார். அவர் ஒரு திறப்பு விழாவிலே, ஒரு குடிசை மாற்று வாரிய பகுதி கட்டப்பட்ட அந்த திறப்பு விழாவிலே கலந்து கொண்டு இது மிகச் சிறப்பான திட்டம் என்று பாராட்டிவிட்டு டெல்லி சென்றார். அங்கே உள்ள ஒன்றிய அரசு, இந்திரா காந்தி அன்றைக்கு பிரைம் மினிஸ்டர், பிரதமர், அவரிடம் சொன்னவுடன் அங்கே இந்திரா ஆவாஸ் யோஜனா என்கிற ஒரு திட்டத்தை உடனடியாக ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்த தொடங்கியது. இந்தியா முழுமைக்கும் குடிசை இல்லாத இந்தியாவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் செய்தார்கள். பல சிறப்புகள். அதாவது நம்மளாம் இப்போ ரேஷன் கார்டு வச்சுருக்கோம், எல்லார் வீட்லேயும் ரேஷன் கார்டு இருக்குது. ஆனால் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் எல்லார் வீட்லேயும் ரேஷன் கார்டு கிடையாது. மற்ற மாநிலங்களில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு மட்டும்தான் குடும்ப அட்டை உண்டு. தமிழ்நாட்டிலே அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கியவர் தலைவர் கலைஞர். உணவு அடிப்படை, அது எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். அவர்களுக்கு அரிசி வேண்டுமென்றால் பணக்காரர்கள் அரிசி வாங்கி கொள்ளலாம், மற்றவர்கள் வேறு பொருள் வாங்கி கொள்ளலாம் என்று ஒரு சிறு மாறுதல்கள் இருந்ததே தவிர அனைத்து குடும்பங்களிலும் குடும்ப அட்டை உண்டு என்று ஒரு அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை பின்னர் கேரள மாநில அரசு அதை கடைபிடித்து இன்றைக்கு அங்கேயும் அந்த திட்டம் இருக்கிறது. மற்ற மாநிலங்களிலே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு மட்டும்தான் குடும்ப அட்டை உண்டு. உணவு அடிப்படை, அது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், அவ்வளோதான். அவருடைய சிந்தனை வேறு ஒன்றும் இல்லை. நம்முடைய மக்கள் சாப்பிட வேண்டும், வயிறார சாப்பிட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் உலக அரங்கில் சிறப்பாக திகழ வேண்டும். இன்றைக்கு ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தின் ரெண்டு பேர் நாடாள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்க போய் போராட்டம் டெல்லியிலையும் அவங்களுக்கு வேலை இருக்குது. இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த கொள்கை, கல்விக் கொள்கையை கடைபிடிக்காத மாநிலங்களுக்கு பணம் தருவதில்லை என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த நம்முடைய பிரதமர் இருக்கிறாரே, அவர் போய் பார்லிமெண்ட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை அதை கும்பிட்டுட்டு, தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே நுழைஞ்சார். எதுக்கு கும்பிட்டாருன்னு தெரியலை எனக்கு. ஒருவேளை அதுக்கு முடிவு கட்டுறதுக்காக கும்பிட்டாரா என்னங்கிறது கூட என்னோட யோசனை. கல்வி என்பது பொதுப்பட்டியலில் உள்ள ஒரு துறை. மாநில அரசுக்கும் உரிமை உண்டு, ஒன்றிய அரசுக்கும் உரிமை உண்டு.
கல்வி பொதுப்பட்டியலில் முதலிலே மாநில பட்டியலிலே இருந்தது. ஒரு ஒரு சட்ட திருத்தத்தின் மூலம் அது பொதுப்பட்டியலுக்கு போனது. பொதுப்பட்டியலிலே மாநில அரசுகளுக்கும் உரிமை உண்டு, ஒன்றிய அரசுக்கும் உரிமை உண்டு. அவர்கள் ஒரு கல்வி திட்டத்தை அறிவிக்கலாம், மாநில அரசுக்கும் அந்த உரிமை உண்டு. ஆனால் நிதி வழங்குவதிலே கல்விக்கு வழங்குகிற நிதி, நீ எங்களுடைய திட்டத்தை பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிதி வழங்க மாட்டோம் என்று சொன்னால் ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கவில்லை என்று பொருள். எனவே இதற்கான போராட்டத்தை அவர்கள் நடத்துவார்கள் என்கிற நம்பிக்கை சிவா அதில் விடமாட்டார், சும்மா இருப்பார், அவர் போராடுவார், எனக்கு தெரியும். ராஜேஷ் அவருக்கு கூடவே வச்சுக்குவாங்க, பார்த்துக்கோங்க. ஒண்டி வீரர். இப்படி எல்லாவற்றிலும் ஒரு முதலமைச்சராக இந்தியாவில் உள்ள அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒன்றிய அறம் முத பிரதமருக்கும் முன்னோடியாக இருந்த ஒரு தலைவர், மாபெரும் தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்றால் அது நாம் பார்த்து அவருடைய செயல்பாடுகளை பார்த்து, அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து, அவருடைய திட்டங்களை பார்த்து நாம் ஏற்றுக்கொண்டோம். அதனாலே தான் இன்றைக்கும் அவரை மறக்க முடியாமல் உலகம் முழுவதும் அவரை பேசுகிறது என்றால், ஒரு மாநில முதலமைச்சரை உலகம் முழுவதும் பேசுகிறது என்றால், உலகத் தமிழர்கள் அனைவரும் போற்றுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர் மனிதர்களுக்காக பாடுபட்டவர், மானுடம் போற்றிய மாபெரும் தலைவர் என்ற அந்த ஒற்றை காரணத்தினால் அவரை நாம் மதிக்கிறோம். அவர் அவரை நினைக்கும் பொழுதெல்லாம் நாமும் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் தான் வரும். அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுதெல்லாம் அத்தகைய தலைவர்களின் தொண்டராக நாம் வாழ்ந்திருக்கிறோமே என்கிற பெருமை நமக்கு இயல்பாகவே ஏற்படும். அத்தகைய மாபெரும் தலைவரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இருப்போமோ இல்லையோ தெரியாது, பின்னாலே உள்ள சிறுவர்கள் இருநூறாவது ஆண்டையும் கொண்டாடுவார்கள். அந்த அளவுக்கு சாதனை செய்திருக்கிற மாபெரும் தலைவர் தலைவர் கலைஞர் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து மிகச்சிறந்த பேச்சாளர், பட்டிமன்றங்களிலே நகைச்சுவையாக பேசுகிற ஆற்றல் மிக்கவர், தலைவர் கலைஞர் அவர்கள் மீது மிகுந்த பற்று கொண்ட ஆருயிர் அண்ணன் முனைவர் கு ஞானசம்பந்தம் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.